விதை விதைக்கிற காலம் இந்த காலம். இந்த காலத்தில் நம்ம விதைச்சோம்னா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கு என்றாலும் கூட அங்கும் இங்கும் உலாவும் ஆடவனை காண வேண்டும். போடுமா.
நாங்க எல்லா வேஷத்துக்கும் சரியா தான் வருவோம். யார் நீங்க?
என்னை யார் என்று கேட்கக்கூடிய வழிமறிக்கக்கூடிய தாங்கள் யார்?
ஏன் இடத்துக்குள்ள வந்துகிட்டு என்னையவே சவுடாரா திம்ரா பேசுகிற யார் நீங்க?
எனக்கு சொந்தமானது உள்ள போயிருக்கியா?
சொந்தமான உள்ள விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா
உள்ள போகும்போது இடையில பிடிக்க முடியல, வழியில வந்து மறிக்கிறீங்களா என்ன?
ஒருத்தவங்க இடத்துக்குள்ள உத்தரவுன்றி உள்ள விடுறது தப்புன்னு தெரியல உங்களுக்கு.
எது எனக்கு சொந்தமான பொருள் உள்ள போனது இல்லையா?
என்ன அது சொந்தமானது?
அழகான மான் குட்டி, மான் குட்டி.
என்னது? மான் குட்டி. மானு குட்டி இங்க இருக்கு.
உள்ள.
பார்த்தா பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்கீங்க.
சரி.
ஒருத்தர் பொய் சொல்லலாமா? அது விடிய போற நேரத்துல பிரம்ம முகூர்த்தம் தொடங்கிருச்சு. இப்ப போய் பொய் சொல்லலாமா?
ஏன் என்ன பொய் சொல்ற அவசியம் எனக்கு இல்லை.
அப்புறம் என்ன சொல்லுவீங்க?
அழகான மான் உள்ள வந்தது, உள்ள வந்த மானத்தை துரத்தி இருக்கின்ற இருக்கு.
மானெல்லாம் இல்ல. மான் இருக்கா? ஏங்க பார்த்தா நல்லவரா தெரியல, ஒரு மானை பிடிக்க கூட துப்பு இல்லையா?
ஏ பிடிக்க துப்பு இல்லாம வந்து நிக்கிறேன் நினைக்கிறியா?
அப்புறம் என்ன?
நான் ஏன்
ஏ வாயா, பெரிய சேட்டு பையன் உள்ள பொறுப்பு பொறுக்குன்னு போங்க. அப்போ ஒரு வேடுவர், நீர் என்கிட்ட மானம் கட்டு வந்திருக்கிறீங்க.
ஏய் மான் குட்டியை கேட்டு
மானம் கட்டு வரல, மானம் கேட்டு வந்திருக்கீங்க.
என்னது? மான் குட்டியை கேட்டு
மான் இங்கதான் இருக்குன்னு உமக்கு யாரு சொன்னா?
ஏ துரத்தி வந்தது நான் தான் சொல்ல முடியும்.
சரி, நீ துரத்து நீர்ல மான் முன்ன ஓட நீங்க எப்படி ஓடுனீங்க?
ஆமா, மான் துரத்தி பின்னே.
பின்ன முன்ன ஓடுன மான பின்னாடி துரத்துனீங்களே, நீங்க துரத்தி ஓடுன மானு ஆம்பளை மானா பொம்பளை மான்?
ஆமா, சரி. பெண்மான், பெட்டை மான்.
சரி, அது பெட்ட மானான்னு பாத்தீங்களா?
ஆமா, பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் ஐயா.
எதை பாத்தீங்க? அதுக்கு பேர் இல்லையா?
ஏன் நீளமா இருக்குமையா ஆணுக்கு?
எது? என்ன அது?
அதாவது மயில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மயிலுக்கு தோகை நீளமா இருக்கும்.
மயிலுக்கு தோகை நீளமா இருக்கு. சரி,
சேவை அதே போல என்னன்னு கேட்டீங்கன்னா குறுகியதா இருக்கும் பெண் மயிலுக்கு.
ஆமா, கொண்ட இருக்கும், இருக்காது,
சேவலுக்கு தலையில கொண்ட இருக்கும். அதே போல கோழிக்கு இருக்காது. ஆண் மயிலுக்கு, ஆண் மானுக்கு கொம்புகளாகப்பட்டது கிளைகளா பிரிஞ்சிருக்கும். கிளைகளா.
பிரிஞ்சிருக்கும்.
ஆனா இந்த மானுக்கு வந்து கிளைகள் வந்து பிரிஞ்சிருக்காது, சிறுத்து இருக்கும்.
கொம்பு இல்ல. கொம்பு இல்லாத மான் உமக்கு எதுக்கு?
அழகான பெண்மானையா.
பெண் மானு உமக்கு எதுக்கு? என்ன சென்னை தவ போறீங்களா
என்னது இந்த மான் எப்படி அற்புதமான மானையா? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பக்கத்துல வச்சு பார்த்து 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 ரசிச்சு வெக்கத்துல சிரிக்க இந்த மானுக்கு விவரம் தெரிஞ்சா என்னடா கேட்குதோ அப்படின்றது எல்லாத்தையும் கொடுக்கணையா?
மானுக்கு?
அம்மா
சரி, இந்த வர்றாத போல மானத்தை தேடுறீங்களே, என் ஒரு கரடி குட்டியை தேடி வரணும் தானே?
என்னய்யா?
ஒரு பூனை குட்டி, ஒரு குரங்கு எப்படி தேடி வரணும் தானே?
இதை கரடி பூனையை குரங்கு தான் தேடணுன்றீங்களா?
மானு மானுன்னு கிட்டு அலையிறாப்புல.
இங்க பாரியா, இந்த மான் வந்து அபூர்வமான மானையா.
நெசமாவா?
ஆமா, விசித்திரமானது.
அபூர்வமான மானா? பெண் மானுன்றீங்கல்ல.
ஆமா,
சரி, பெண் மானை துரத்தி வந்தா கூட இருக்கட்டும். இந்த மானை போய் வளர்க்க முடியுமா? ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கினாலும் வளர்க்கலாம், ஒரு மாடை பிடிச்சாலும் வளர்க்கலாம்.
சரி. ஓஹோ.
காட்டுக்குள்ள திருற மானு அதை உங்களால வளர்க்க முடியுமா? பாதுகாப்பாக வச்சுக்கிற முடியுமா? அது என்ன ஓட்டம் ஓடு தெரியுமா?
ஐயா, ஆட்டுக்குட்டியை எங்க வச்சு வளர்க்கலாம்? கட்டுத்தரையில போட்டு கட்டி வச்சு வளர்க்கலாம். நாய்க்குட்டியை வீட்டுக்கு முன்னாடி போட்டு வளர்க்கலாம். அதே போல பூனைக்குட்டியை வீட்டுக்குள்ள விட்டு அப்படியே விளையாண்டு தெரிஞ்சு பால் வச்சு வளர்க்கலாம். இந்த மான்குட்டியை பக்கத்துல வச்சு பார்க்கணும்னா படுக்கை அறையில பட்டு மெத்தை, எப்படி பட்டு மெத்தை, பட்டு மெத்தையில பாய் விரிச்சு மல்லிகைப்பூ தூவி விட்டு இந்த மான்குட்டியை படுக்க வச்சு.
எது மானுக்கு பட்டு மத்த மல்லிகைப்பூ.
ஆமையா, மல்லிகைப்பூ. அப்ப மல்லிகைப்பூ வாசத்துல இந்த மான்குட்டி அப்படியே கம கம கமன்னு அப்படியே மயங்கத்துல.
உன்னை பார்த்தா மானை பிடிக்க வந்த மாதிரி தெரியலையே. இம்புட்டு வர்ணிப்பு வர்ணிக்கிறத பார்த்தா மானை போய் பஞ்சு மத்தல யாராவது மானை பட்டு மத்தல கொடுக்க போய் பார்த்தா முதல்ல அதை பிடிக்க முடியுமா உன்னால? நீ இன்னும் முன்ன தூங்கலையா? ஐயோ அப்பா, பெரிய புடிய செம்மிந்தார் மாதிரியே அண்டை கொடுத்து படுப்பேன், தூக்கி தொலைய மாட்டேன். நான் கேட்கிறேன், மானை துரத்துனீங்க விரட்டுனீங்க எல்லாம் சரித்தேன், பெண் மானுன்னு சொல்லிட்டீங்க.
என்ன? சரி,
ஒருவேளை மானு மெதுவா ஓடிச்சா வேகமா ஓடிச்சா?
எப்படி
மானு வேகமா ஓடிச்சா மெதுவா ஓடிச்சா?
மானோட நானோட நானோட மானோட இதை பார்த்த உடனே அப்படியே மெல்ல மெல்ல மெல்ல.
சரி, ஒருவேளை மானு மாசமா இருக்குமோ?
அட நீங்க வேற, இப்பதான் பருவமான குட்டியா?
பருவமான குட்டி.
ஆமா,
அந்த வாய்ப்பாடை வாட்சி விடுங்க.
மாடுபிடி வீரர் மாயழகன். என்னது தற்கொலைப்படை, தற்கொலைப்படையா
அது என்ன எழுதிருக்கு அதை படிச்சிருங்க.
நினைவாக 51 ரூபாய் எனக்கு அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள்.
மாடு
மாடுபிடி வீரர் மாயழகன்.
மாடுபிடி வீரரா அண்ணே? என்னை மாடுபிடி வீரர் மானை பிடிக்காத போய் இந்த வச்சுட்டு இருக்கு.
ஜல்லிக்கட்டு எங்கடா? ஜல்லிக்கட்டுக்கு துள்ளி வர காளையை எப்படி பிடிக்கணும்னு யாருக்கு தெரியும்?
ஒரு விஷயம் தெரியுங்களா? ஜல்லிக்கட்டு மாடும் பொண்டாட்டியும் ஒண்ணு.
ஜல்லிக்கட்டு மாடு பொண்டாட்டி ஒண்ணா?
ஆமா, இந்த ரெண்டு இடத்துலயுமே வளர்த்தவன் தப்பிச்சிருவான், கெட்டுவன் மாட்டிக்கிருவான், தப்பிச்சிருவான்.
எப்படியா? வளர்த்தவங்கெல்லாம் எப்படி பக்கத்துல இருந்து பாக்குறதுனால. சரி, இன்னொன்னு தெரியுங்களா?
என்ன?
அந்த ஜல்லிக்கட்டுல வந்து பிடிக்க போறவங்க எல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க. பக்கத்துல இருக்க சும்மா இருக்க காளை தான் பாதிக்கப்படணும்.
சரி, நான் உங்க பேச்சு திறமை ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஏன் தெரியும்?
உங்க பேச்சு திறமையை பாராட்டி நான் மானை கொடுக்கலான்னு இருக்கேன்.
கொடுக்கலாம்ல.
ஆனா ஒரு கேள்வி, ஒரு ரெண்டு கேள்வி கேட்கிறேன்.
என்ன கேள்வி? என்னய்யா?
இந்த கேள்விக்கு நீங்க பதில சொல்லிட்டா மான நானே கையில புடிச்சது உங்க கையில ஒப்படைக்கிறேன்.
நீ பிடிச்சு கொடுக்க வேணாயா, நான் தான் பிடிக்கணும்.
சரி, நீங்களே புடிச்சுக்கோங்க. ஆனா கேட்கிற கேள்விக்கு பதில் சரியா சொல்லணும்.
கேளுங்க.
இப்ப நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்பேன். இந்த கேள்வியில வர்ற வார்த்தைய நீங்க சொல்லக்கூடாது. எப்படி?
கேள்வியில வர்ற வார்த்தையை சொல்லக்கூடாது.
நான் ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்வியில வர்ற வார்த்தையை நீங்க சொல்லக்கூடாது.
சரி,
கேட்கவா?
சரி கேளுங்க.
சரியா சொல்லிட்டா மானு. என்ன கேள்வி தெரியுமா?
என்ன?
எட்டு காலு பூச்சிக்கு காலு எத்தனை?
ஐயா அதை சொல்லக்கூடாது.
சொல்லிய
ஆனா
சொல்லு, அப்புறம் எப்படி சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. எட்டு கால பூச்சிக்கு நீ மூடிக்கிட்டு படுத்து படுத்து தொலை, தூங்கி தொலைய மாட்டேன். சரி அதை விடுங்க. மிளகா பொடி இருக்குல்ல, மிளகா பொடி என்னையா என்னது
நான் சொல்றேன் ஐயா, 8 ஆங்கிலத்துல. நீ தமிழ்ல சொல்லக்கூடாதுங்க, ஆங்கிலத்துல சொல்லக்கூடாதுன்னு சொன்னியா?
வாயா, ஒரு இங்கிலீஷ் படிச்ச புலம புத்தரு. மிளகா பொடி இருக்குல்ல, மிளகா பொடி எதுல இருந்து வரும்?
ஆமா, மிளகா பொடி எதுல இருந்து வருது?
எதுல இருந்து வரும்? மிளகாய் பொடி எதுல இருந்து வரும்?
அதுதான் ஐயா.
எதுல இருந்து வரும்? இல்ல இப்ப நான் உங்களை அதை கேள்வி அந்த கதையை விட்டுட்டேன், இப்ப நான் வேற கதைக்கு வந்துட்டேன்.
அப்படியா? வேலைக்கு அப்ப அந்த வார்த்தையை சொல்லலாம்.
மிளகாய் பொடி எதுல இருந்து வரும் சொல்லலாம்.
அப்படியா? மிளகா பொடி எதுல இருந்து வரும்? மிளகாயில இருந்துதா?
மல்லிப்பொடி, மல்லிப்பொடி எதுல இருந்து வரும்?
மல்லிப்பொடி மல்லியில இருந்து, மிளகு பொடி மிளகுல இருந்து, சீரகத்துல இருந்து.
மிளகு பொடி, சீரக பொடி, மூக்கு பொடி. வலுப்பு ஏங்க உங்க ஓனரை சொல்ல சொல்லுங்க. ஒரு மாடு வேணுமா? மாடும் இல்ல மயிலும் இல்ல, போயிடு.
வாயா வாயா நீ.
தப்பு தப்பா என்னையா வச்சுக்கிறீங்க? மாடை பிடிக்க வந்திருக்கிற மான்.
நான் தேடி வந்தது மானே இல்லையா,
இப்ப இவர் தானே சொன்னாரு மானு மானுன்னு. நானா சொன்னேன்? அப்புறம் என்ன மானுன்னு இருக்கு?
மானன்ற மங்கை.
யார் அந்த மங்கை?
இன்னும் தெரியல.
தெரியல.
என்ன யாருன்னு இன்னும் தெரியல ஐயா.
நீ யாருக்கு தெரிஞ்ச எனக்கு என்ன?
ஆனா வெள்ளிமலை கந்தன் ஐயா, நானு கந்தன்.
வெள்ளிமலை, நீர் வெள்ளிமலை கந்து.
ஆனா நீ யாருன்னு எனக்கு தெரியும் ஐயா.
நான் யாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? என் பேர் தெரியுமா?
எது உங்க பேர் நடுவில் இருந்தனியா வீரத்தேவே.
என் பேர் தெரியுமா? ஓ வீரத்தேவன், சரியா? எங்க அப்பா பேர் சொல்லுங்க.
உங்க அப்பா பேர் வந்து நம்பி, உங்க அம்மா பேர் நங்கை மோகினி.
எங்க அம்மா பேரு? இப்பத்தான் தெரியுது நீ யாருன்னு.
எப்படியா?
முந்தானத்து ரேஷன் கார்டுக்கு பேர் சேர்க்க வந்தால் நீ தானே? குடும்ப பேர்லாம் சரியா சொல்ற.
ரேஷன் கார்டுல கேட்க.
பேர் சேர்க்கறதுக்கு அதைத்தானே கணக்கு சொன்னேன்.
அட என்ன தெரியலையா?
இல்லையே,
ஏ வெள்ளிமலை குடும்பத்துல பெரிய குடும்பம் நம்ம குடும்பம் தானையா? நீங்க நானும் ஒன்று, நீங்க நானும் ஒன்னா சேர்ந்து.
வெள்ளிமலையிலே பெரிய குடும்பம் எங்க மாமா வீட்டு குடும்பம் தான்.
ஏன் மச்சுனன் மாமா வீட்டு குடும்பமா?
ஆமா, சடையாண்டி
உங்க மாமா பேர் என்ன? உங்க அத்தை பேரு?
சடைச்சி.
வேற யார் இருக்காங்களா?
எனக்கு 3 மச்சனே இருக்கான்.
3 மச்சனா?
ஆமா, மூத்த மச்சனே தொந்தி வேடை, அதான் கணபதி வேடைம்பாங்க.
என்ன ஐயா? தொந்தி. சரி.
இளைய மச்சனே சபரிமலை வாசன், நடு மச்சனே குத்து குமரப்பன்.
சபரிமலை குத்து குமரப்பேன். அட நீங்க நினைக்கிறீங்களே, யார் தெரியுமா ஐயா?
யாரு?
சடை எங்க அப்பா ஐயா, சடைச்சி எங்க அம்மா.
எங்க அத்தை மகனா?
அம்மா தொந்தி தொந்தி கணபதி எங்க அண்ணன் ஐயா.
எங்கம்மா? இப்போ உங்க தம்பி?
என் தம்பி மணிகண்ட விட நான் தானே ஐயா.
அப்ப நீங்க?
நீங்க சொன்னீங்க இல்லையா, எனக்கு நிறைய பேர் இருக்குயா, கந்தன் ஐயா, குத்து குமரே, இப்படி.
நீ குத்து குமர, நீ குத்திட்டாலும்
இந்தாங்க அப்பு, இந்தாங்க இந்தாங்க
மாப்பிள்ளை நீங்க.
சரி, நான் கேட்கிறேன்.
தங்கராசு, இந்தாப்பா. உங்க ரெண்டு பேரும் பேச்சையுமே பாராட்டி ஆளுக்கு 20 ரூபா டீ சாப்பிட்டுக்குங்க.
ஆ. தற்கொலைப்படை மாவீரன் மாயழகன் நினைவாக அன்பு தம்பி புண்ணியம் அவர்கள் எங்கள் இருவருக்கும் அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். குடும்பத்தாருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஐயா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ
உங்களோட உரையாடுறதுக்கு இவ்வளவு காசு வருது.
ஆ
ஆனா உங்களுக்கு ஆண்களை காட்டிலையும் எங்க அக்காங்க சப்போர்ட் நிறைய இருக்கு.
ஆ இங்க பாருங்களேன், பெண்களை நாட்டின் கண்கள் ஐயா.
ரொம்ப சந்தோஷம். அப்படியா?
ஆமா.
ஆனா ஃபுல்லா கூட்டணி நல்லா இருக்கு.
ஆ எப்படி?
இந்த கூட்டணி இப்ப நான் கிளைக்கிறேன் பாரு. இந்த கூட்டணி ஓட்ட ஆளுங்க நல்லா பேசினாங்கல்ல, நீங்க சொல்ல முடியும்.
ஆ
நீங்க நான் 8 காலுக்கு பூச்சி காலுக்குன்னு 8 காப்ஸ் வந்துருச்சு.
ஆ ஆ
அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்காங்கன்னு தெரியுது.
தெரியுதுல.
இப்ப அவங்க கிட்ட நான் ஒரு கேள்வியை வைக்கிறேன்.
ஆ அவங்க கிட்ட சரி,
இப்ப வேடு இருக்குல்ல இந்த கேள்வி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆளுங்க கிட்ட இப்ப நான் கேள்வி வைக்கிறேன்.
அப்படியா?
நல்லா படிச்சவங்களா இருக்காங்க.
ஆ
சின்ன கேள்வி, நல்லா ஆட்டையை கவனிக்கணும். இது உங்களுக்கு தான். அண்ணன் அதான்க்கா இப்ப உனக்கு தான் டெஸ்ட். இப்ப நீ சரியா சொல்றாரு பாப்போம். இப்ப இருக்கு, நல்லா கவனிங்க. அண்ணன் தம்பி 2 பேரு கவனிக்கணும். பெரிய கதை இல்ல, சின்ன கதை. அண்ணன் தம்பி 2 பேரு. அண்ணனுக்கு வயசு 10, தம்பிக்கு அதுல பாதி எவ்வளவு? சரி 5. அண்ணனுக்கு வயசு 10, தம்பிக்கு அதுல பாதி 5. இப்ப அதே அண்ணனுக்கு வயசு 50. அப்ப தம்பிக்கு எத்தனை வயசு? 25. கிளு கிளுன்னு இருக்கான். 25. உங்க பொழப்பு பொழப்புருச்சு போங்க.
ஏய், அதை சொல்லும் பொழுது இங்க பாரியா,
25. இருங்க இருங்க சொல்லுங்க. கதை நல்லா கவனிக்கணும். அண்ணனுக்கு வயசு 10, தம்பிக்கு அதுல பாதி எவ்வளவு? 5 வயசு. சரி, இப்ப அதே அண்ணனுக்கு வயசு 50, அப்ப தம்பிக்கு எவ்வளவு? கவனிக்கணும், யோசிங்க. 10 நிமிஷம் பேசாம உட்காந்துரு. எங்க இது குரூப் யோசிக்கட்டும். 75 மூடிக்கிட்டு உட்காந்துரு. அதுக்கு மண்டையை குழப்பி விட்டுருக்கேன். பேசாம இரு. யோசிக்கட்டும். கையா தட்டுங்க, அதுக்கு சப்போர்ட் கையி.
இங்க பாரியா,
யோசிக்க, யாரு சரியா சொல்றேன்னு பாப்போம்.
அவங்க சொன்ன வார்த்தையிலேயே வந்துருச்சு இல்லையா?
என்னது?
உள்ள உள்ள வந்துருச்சுல.
வரட்டு, நீங்க வரட்டுங்க. இன்னைக்கு நான் விட மாட்டேன்.
அப்படியா?
யோசிச்சு சொல்லட்டும்.
போதுமா?
ஆத்தி முரட்டு லூசு.
பழுதுப்பு குருமான்களை வரும் மகள் நீங்களே, பழுதுப்பு குருமான்களை வரும் மகள் நீங்களே, சிறிது எதற்கு கிடைக்கு தம்பி, சிறிது எதற்கு கிடைக்கு தம்பி, சிந்தனையற்றவன் கத்தி தட்டிக்கிட்டு பழுதப்பு குருமான்களை வரும் மகள் நீங்களே.
என்னது கை தம்பி?
ஐயா மச்சான் மன்னாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் மன்னார், உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா நாங்க ஆடுனா பத்தாது, வேடுவர் நீ ஆடியா? ஆடுங்க. எங்க வேடுவர்கள் தானே, ஆடுங்க.
கண்ணுங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி காரத்தோடு சமைச்சு வச்சு உள்ள சமைச்சு வச்சு கொதிக்குது கது கொதிக்குது குக்கரெல்லாம் கொதிக்குது கொதிக்குது கது கொதிக்குது குக்கரெல்லாம் கொதிக்குது குதிக்குது கது கொதிக்குது குழம்புக்குள்ள கொதிக்குது.
கொதிக்குது அது கொதிக்குது, குக்கர்ல கொதிக்குது.
உன் புருஷன் எப்படி ஆடுறாப்ல அப்படி ஆடு.
சின்ன புள்ள செவத்த புள்ள சிங்காரமா வந்த புள்ள,
இந்த சேலை எங்க எடுத்தா தெரியுமாடா?
எங்கடா
சுடுகாட்டுல கொல்லி காட்டுல கலாண்டதான்.
என்ன எங்க அக்காவுக்கு கிரைண்டர் பெல்ட் லூஸ் ஆயிருச்சு.
கிரைண்டர்ல பெல்ட் வந்துருச்சுடா. ஆனா அந்த கிரைண்டர் நல்லா ஆட்டுதுப்பா, சின்ன கிரைண்டரா இருந்தாலும்.
புளிப்பா புளியங்காய்
புளிப்பா புளிங்க புடவை கட்டுற வெள்ளரிக்கா.
காலை பிடிச்சி இன்னொரு காலை இமிக்கிறே
என்னது என்னது? இருங்க இருங்க, என் அக்காங்க பதில் சொல்லுங்க. எத்தனை வயசு? எப்பயாவது உங்களுக்கு வந்துச்சு.
இவ்வளவு நேரம் யோசிக்கிறேன்.
எவ்வளவு நேரம் யோசிச்சிருக்கீங்க? எப்படி யோசிச்சீங்க?
யாரு? ஏ இந்த அம்மா பாரு.
கால்குலேட்டர் போட்டிருக்க ஒண்ணு இல்ல. அந்த 5 வயசு தான் வித்தியாசம். நீங்க யாரு இதுல 25 சொன்ன குடும்பம் கை தூக்குங்க. எங்க அக்கா கண்டுபிடிச்சிருச்சுங்க.
யாரு? ஏய் உனக்கு இல்ல உனக்கு 80 தாண்டி இருக்கு.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவரை போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்றும் புதுப்பட்டியின் மாவீரன் மாயழகன் நினைவாக. என்னன்னா, விண்ணை இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் நண்பர்களின் மனதை விட்டு மறையாமல் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் மாயழகன், மாவீரன் மாயழகன் நினைவாக நண்பர்கள் குழு அனைவரும் ஒன்று சேர்ந்து அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அவருக்கு நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. ஏங்க வேடூர் மச்சான், உண்மையை சொல்லி ஆகணும்.
சரி, இந்த பெண்மகள்
இந்த லூசு வந்து உங்க தங்கச்சி.
என் தங்கையா?
ஆமா,
என் தங்கையா இப்படி?
வேடுவரே
எனக்கு இப்படி ஆகாதே போகாதையா தள்ளி விட்டுருவீங்க.
வேடுவரே, நீங்க எங்க அக்கா இப்படி ஏன் நிக்குதுன்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. எங்க அக்காவுக்கு விருச்சிக ராசி அப்படித்தான் நிக்கும்.
சரி, அடுத்ததாக அழைப்பு கொடுங்க.
ஏன் தங்கச்சி அழைச்சு வர தங்கச்சி
அந்த மாதிரி ஆடி என் மண்டை சுருட்டிக்கிட்டு போவாங்கன்னு சும்மா இருக்க மாட்டியா?
ஏய், அந்த கிறுக்கி எங்கிட்ட இருந்தா.
அந்த பிபி எடுத்து கொடுமா அவன்கிட்ட.
பாரு சாமி பாரு, இவ பழைய கோரத்தி.
பஞ்சாயத்துக்கு வந்தவதான் இந்த கேளு விளங்க முண்டை எடுத்துட்டான்.
இந்த கோரத்தி.
பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி.
பஞ்சாயத்துக்கு வந்தவதா இந்த கோரத்தி, கேளு சாமி கேளு இவ புதிய கோரத்தி, கேளு சாமி கேளு இவ புதிய கோரத்தி, புருஷனுக்கு இடை வந்த அழகு சூரத்தி. பாரு சாமி
பாரு சாமி சாமி பழைய கோரத்தி.
எனக்கு ரெண்டு, வீட்டிலையும் ரெண்டு,
வீட்டிலையும் ரெண்டு.
சூளரேக உள்ளதாலே பிள்ளை ஒன்று உண்டு, சூளரேக உள்ளதாலே வருவா வடிவேலு.
பிள்ளை குட்டி உண்டு. கண்ணை குத்த வர்றாமா அவன்.
ஏய் என்ன ஆடுற நீ? என்னடி ஆடுற? ஒழுங்கா ஆடணும்னு சொல்லுவேன். வேலையை கேளு.
தங்கச்சி வேற ஒண்ணும் இல்ல, நேத்தானே ஆடி அம்மாசை முடிஞ்சிச்சு, அந்த லூஸ் இன்னும் விடல.
அண்ணே இன்னும் விடல. அடே அப்ப சந்தோஷத்தை பாரு.
அந்த ஆள் ஒரு 85வது புருஷன் வச்சுக்க போ.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத கோவப்படாத. பாரு சாமி பாரு.
பழைய கோரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த கோரத்தி.
ஏய் இப்பதான் தெரியுது என்கிட்ட சாட்டி அடிக்கிற
ஏய் பாண்டி இல்ல.
பாண்டி கோயில்ல சாட்டை அடிக்கிற வேலையா? ஏமா என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? சரி, அதுக்காக இன்னொரு வட்டம் ஆடுறியா? நீங்க சொன்னீங்கல்ல ஆடுச்சுல்ல. சந்தோஷமா ஆடுனான்ல. சரி அண்ணா,
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு இடைஞ்சல் பண்றதுக்குன்னு ஒரு ஆள் வந்திருக்காப்ல.
இடைஞ்சல் பண்ண யார் வந்திருக்கா?
இந்த
நம்ம தான் ரொம்ப பேருக்கு இடைஞ்சல் கொடுப்போம்.
இது டவர் வந்திருக்கு.
டவர் எடுக்குதானே?
ஆமா, இந்த டவர் வந்திருக்கு.
இந்த டவர் எடுக்குமா அது?
மானம் கெட்டு வந்திருக்கு, மானம் கேட்டு வந்திருக்கு.
ஐயா மானை கேட்டு வந்திருக்கு.
நமக்கு தெரிஞ்ச மானம் கட்டுறது அது ஒண்ணுதான்
யாரு? இதான் மானங்கட்டு. அண்ணே அப்படிலாம் சொல்லாதண்ணே.
தங்கச்சி.
கடைசி வரைக்கும் நம்ம குடும்பத்துல சேர்ந்தவ நம்மளே அவளை காட்டி கொடுக்கலாமா?
அப்படி இல்லைங்க, இன்னும் உன்னை நான் கல்யாணம் பண்ணல. கல்யாணம் பண்ணாதான் நீ எனக்கு மனைவி.
ரெண்டு பேருக்கும் பொருத்தமா இருக்கா? ஏமா பொருத்தமா இருக்கா?
தாயை மவனே, உன் மண்டை உடைச்சா புடுவேன். நீ 10 மணியில இருந்து இப்படி இப்படி தான் இருக்கிற.
சரி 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 சரி
பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. ஈஸியா போயிடும். உனக்கு ஒழுக்கமா இருந்துக்க.
சரி சரி
யாரு மேல உள்ள காட்டத்தை உன் மேல காட்டி புடுவேன்.
சரிம்மா.
விடுமா, அவரும் உனக்கு ஒரு முறைக்கு புருஷன் தாமா.
நான் நாடகத்துக்கு வந்தேன் போது கொலை கேஸ்ல என்ன கொண்டா உள்ள தள்ளிடாத.
சரி அண்ணா, ரொம்ப கோவப்படுறான்.
தங்கச்சி, இந்த இவர் தான் இந்த வேடுவர்.
யார் இவர்? இவர் தான் அவரா?
இவர் மானை தேடி வந்தா கூட பரவாயில்ல, மானை 2 நாளா தொலைச்சு புட்டு பசியில ரொம்ப கிறக்கமா இருக்கான்.
சரிண்ணா. சரி சரி, இந்த முதல்ல என்னன்னு தான் கேளு. இத ஒழுங்கா தான் இந்த சேலையை கட்டுறாளா இல்லையா?
நான் சொல்றேன், சேலை இல்ல சுத்திட்டு வந்திருக்கா.
அப்படியா?
பொம்மைக்கு சுத்துற மனுஷன்
சரி, சுத்திட்டு வரட்டே. வந்தாரே வரவேற்பு கொடுக்கலாமா?
குலப்பண்பு குன்றாமல் உண்டு.
வந்தாரே வரவேற்பு கொடுப்பது. வாருங்கள் வேடுவரே வாருங்கள்.
பெரிய பெரிய பொழந்துக்கிட்டு போற. இதான் டோல் கட்டுறது, காடை சொருவி எடுக்க.
இதுல ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏமா ராதாசெல்வி, நீ இப்படி சேலை கட்டினதுக்கு உனக்கு அன்பளிப்பு வாங்கிக்க.
அதானே, சும்மா நின்னா கூட உனக்கு வருதுடி சேலையை தூக்குனதுக்காக. ஆமா, என்ன கண்ணு தெரியுதா இல்லையா? அது 45ன்னு சொல்லியாச்சு. அப்புறம் நீ ஒன்றும் பண்ண முடியாது.
என்றும் புதுப்பட்டியின் அடையாளம் மாவீரன் மாயழகு நினைவிலில் புண்ணிய கோடி. ஆமாம், என்னை பாராட்டி எனக்கு 50 ரூபா அன்பளித்துள்ளார்கள். அன்பளிப்பளித்துள்ள அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் கேசுதான்.
இப்பயாவது ஒழுங்கா சேலையை கட்டு. வாருங்கள் வடுவரை வாருங்கள். இங்கு எனக்கு தலைமை ஸ்தானம் உள்ளதால் நிலைமையை சமாளித்து நேர்மையை கடைபிடித்து நான் உங்களை வரவேற்கிறேன். ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க அப்படின்ற காரணத்தை எடுத்து சொன்னீங்கன்னா முடிந்த உதவியை செய்ய சித்தமா இருக்கிறா. ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க காரணத்தை எடுத்து சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வண்ண தமிழகத்தின் வளமை நழுவாமல் வந்தால் பழமையும் தவறாமல் எண்ணத்தில் கவனமில்லாமல் இன்னார் என்று தெரியாத எனக்கு பொன்னாரமல் புகழாரம் சூடிய தலைவியை வருகை என்று தங்களை வரவேற்ற போதிலும் வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன். வறுமலையிலே அழகான ஒரு மான் கூட்டம் கட்டழகு பெட்டை மானை கண்டேன் சென்றேன் பிடிப்பதற்காக மானோட நானோட நானோட மானோட அப்படின்னு வந்த தருணத்தில் அந்த மான்குட்டியாகப்பட்டது. இடத்துக்கு தலைவின்ற முறையில் அனுமதி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அக்கா கலைச்செல்வி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஆமா, அன்பு அக்கா சிறந்த ஒரு வள்ளி மங்கை அவர்கள். ஏன்னா சிறந்த ஒரு நடன மங்கையா இருந்து நாடக களத்துல பாரம்பரியமா வந்த ஒரு குடும்பம். அன்பு அக்காவுக்கு ஏன்னா இந்த வயசுல இவ்வளவு ஆட்டம் பாட்டத்தோட சந்தோஷமா ஒரு நாடகத்தை கொண்டு வரணும்.
நம்மெல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல வந்திருக்கோம்ல.
ஆமா,
ஒருத்தங்களுக்காக வந்தோம்னா நம்ம உழைப்பு அதிகமாக இருக்கணும், அப்போ தான் சரியா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா அன்பு.
ஆமாம், அந்த பேரை நம்ம எடுக்கணுன்றதுக்காகத்தான். ஏன்னா எப்போ போனாலும் நாங்கள் வந்து தொழிலை என்றைக்கு விட்டு கொடுக்க மாட்டோம், எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்போம். அதை பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாருக்கும் நம்முடைய தாய்க்குலம் அனைவருக்கும் எங்களது இதயம் கனிந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம்.
ஆமா அன்பு, நன்றி நன்றி நன்றி. சித்தப்பா அன்னைக்கே போன்ல பேசினாரு, பொன்னாடை பொத்தி தங்கராசுக்கு அரைப்பே மோதிரம் போடுறோம்ட்டு.
கவலைப்படாத, இரும்புல அடிக்க சொல்லியிருக்கேன்.
இந்தடி ஒழுக்கமா உள்ள போயிட்டா உன் குடும்பத்துக்கு நல்லது.
என்னடா?
இந்த வந்துட்டான்.